S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வளமான ஒரு முரா கிராஸ் எருமையோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, இது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பொதுவாக வந்து எருமை மாடுகள் ரொம்பவும் அரிதாக தான் நம்ம சேனலில் விற்பனை வருங்க. இன்றைக்கி இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து முரா கிராஸ் எருமை அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு வந்து அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எங்கள் ஊரில் நாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொட்டைக்கன்று எல்லாமே வந்து நாவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு கிடா கிடாரி கன்று ஈனி இன்றோடு பதினோரு நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் ஏழு லிட்டர் பால் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த எருமை பால் என்ன விலைக்கு விற்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் பால் எடு கறந்து பார்த்து நீங்கள் மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு ஒரு இப்போ ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ மாடு கண்ணு ஈனி பதினோரு நாட்கள் ஆகுது. உங்களுக்கு விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து அவர் சொல்லக்கூடிய கறவை இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம வந்து சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோலையும் நம்ம வந்து போட்டுட்டு வரோங்க. ஸோ அவங்களே கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்கிறாங்க. நம்ம கறந்து பார்த்தே மாட்டை தாராளமாக ஓட்டிக்கலாம். அதே போல் குணத்துக்கெல்லாம் மாட்டுக்கு வந்து குறையே கிடையாது. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்றாரு. நல்ல ஒரு வளமான நல்ல சைஸில் இருக்கக்கூடிய எருமை தாங்க. அதில் எந்த குறையும் கிடையாதுங்க. ஒரு டீ கடை வச்சுருக்கக்கூடிய நண்பர்களுக்கோ இல்லை எருமை மாடு வளர்க்கணும்னு ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கோ இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. எதுவாயினும் நீங்கள் கறவை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை ஓட்டிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் அடுத்த வேதநாயகபுரம் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நாலு காம்புலேயும் நல்லா ஈவனாக பால் வருது. மாடு ரொம்பவும் பொறுமையான மாடு அப்படின்றாங்க. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றதும் பாசிட்டிவ்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி சொன்ன வேலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மெயினாக வந்து மாட்டை நம்ம நேரில் போய் பார்த்து எடுக்கிறது தான் சிறந்த முறையாக இருக்கும். மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்பவும் போல் அவைலபிள் தாங்க. தேவைப்படும் நண்பர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி அறுபத்தைந்தாயிரம் விலையை அனுசரிச்சே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.